நம்ம கோவிலுக்கு உள்ளே போய் அண்ணாமலையாரில் நீங்கள் கார்த்திகை தீபத்தன்னைக்கு நீங்கள் உங்களுக்கு விஐபி ஸ்பெஷல் பாஸ் வச்சுருக்கீங்க, உள்ளே போய் உட்காந்துட்டு நம்ம மொபைலை பார்த்துட்டு இருந்தோம்னா உங்களுக்கு ஒரு பலனும் கிடைக்காது. அதே சமயம் இவ்வளோ எனக்கு ஆசையாக இருக்குது அண்ணாமலையாரை பார்க்க முடியலையே நினச்சி நம்ம வீட்டில் நம்ம மருகிக்கிட்டு இருப்போம். கோயிலுக்கு போயிருந்தால் எவ்வளோ பலன் கிடைக்குமோ அது ஒரு 100 பங்கு பலன் நமக்கு கிடைக்கும். அதனால் மனம் முதல்ல இறைவனிடத்தில் குவியணும். அது இப்போ வந்துருத்துன்னா இந்த பலனுங்கிறது உங்கள் மொபைல் சார்ஜ் மாதிரி 25% 30% கிடையாது. அப்போது அந்த பலன் நம்முடைய மனம் சார்ந்தது. இன்னொன்று, ஒரு திருவிழா அன்னைக்கு நம்மளால் இறைவனை போய் கோவிலில் வழிபட முடியலன்னு சொன்னால் வீட்டில் நம்ம அதே இறைவனை வழிபட்டால் இறைவன் நம்மை தேடி வருவான்ங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் வச்சுக்க வேண்டாம். நான் சொன்னது போல் இப்போ 1 கோடி பேர் போய் திருவண்ணாமலைன்னா எப்படி தரிசனம் பண்ண முடியும்? இப்போ அன்றைய தினம் நம்ம வீட்டில் வழிபட்டால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய படத்துலையோ இல்லை ஒரு விளக்குலையோ அந்த அருணாச்சலேஸ்வரர் வந்து உங்களை தேடி வருவார். நம்ம மனப்பூர்வமாக கூப்பிட்டா இறைவன் வரப்போகிறான். நீங்கள் பெரிய மந்திரம் சொல்லி அப்படி தான் கூப்பிடணும். உங்களுக்கு தெரிந்த முறையில் எளிய வழிபாடை பண்ணுங்க. அதுக்கு இறைவன் கட்டுப்பட்டவன். இறைவன் தொண்டர் உள்ளத்துள் ஒடுக்கம்ங்கிறான். இறைவன் அதுக்காக வரதான் செய்யறான். அண்ணாமலையாரோட கோவில் இன்னொரு விசேஷம் என்னன்னா, உங்களுக்கு 7 நாள் அந்த ஜோதி எரியும். அதனால இன்னைக்கு போக முடியலையா, ஒரு 2 நாள் கழிச்சு போய் தரிசனம் பண்ணலாம்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.